கடகராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 யோகாதிபதி கிரகங்கள், அதாவது 2 பூர்வ புண்ணியாதிபதி 1, பாக்யாதிபதி 1. இதில் பாக்யாதிபதி யாருன்னு கேட்டால் அவர் குரு, அவர் விரயஸ்தானத்தில். இந்த மாதத்தில் ராசியில புதன் இருக்காரு. மாதம் முழுவதும் உங்களுக்கு தேவையில்லாத எதிர்ப்புகளை, நீங்கள் எது சொன்னாலும் உங்களுடைய அறிவுபூர்வமான சிந்தனை எது சொன்னாலும் கூட இருக்கிறவன் எதிர்த்து பேசுவான். ஏன் அப்படின்னா புதன் ராசியில இருந்தால் கூட இருக்கிறவங்களை எதிர்க்கிறதுக்குன்னே செயல்படும். பார்த்தீங்கன்னா குரு விரயஸ்தானத்தில் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. குரு உங்களுக்கு எப்பவுமே நல்லதுதான் பண்ணுவார். அதனால் நீங்கள் கெடுதல், அவர் செலவு கொடுத்தாலும் கெடுதல் ஏற்படாது, நல்லதுதான் வரும். கடல் கடந்த பயணத்தில் இருந்த தடங்கல்கள் விலகும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், அதாவது சில விஷயங்கள்ல பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க தெரியுமா, இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இந்த வியாபாரத்தில் முதலீடு பேசும்போது சரி, அதிகாரமாக பேசுறதுனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கும் அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடருகும் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கடகராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 யோகாதிபதி கிரகங்கள், அதாவது 2 பூர்வ புண்ணியாதிபதி 1, பாக்யாதிபதி 1. இதில் பாக்யாதிபதி யாருன்னு கேட்டால் அவர் குரு, அவர் விரயஸ்தானத்தில் இருக்கார். பூர்வ புண்ணியாதிபதியான 5ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு கேட்டால் செவ்வாய், அவர் 2ஆம் இடத்துல இருக்காரு. மாத கடைசியில் 3ஆம் இடத்துக்கு போறாரு. ஆக்சுவலாக 3ஆம் இடம் செவ்வாய் போனால் நல்லது தான். ஆனால் சனியின் பார்வையில் வரும்பொழுது உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் மனஸ்தாபமோ அல்லது உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் தடுமாற்றமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இது குழந்தைகளின் ஆரோக்கியத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இது உயிருக்கு பயமா அப்படின்னு கேட்டால் பயம் கிடையாது. ஆனால் அவங்களுடைய உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உடல் ரீதியான சோர்விலிருந்து அவர்கள் வெளிவருவார்கள். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 13 முதல் ஜூலை 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும். அந்த நாட்களில் அஷ்டமஸ்தானத்தில் ராகுவோடு சேருகின்ற காரணத்தினால மன தடுமாற்றம் ஏற்படும். எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தில் ராசியில புதன் இருக்காரு. மாதம் முழுவதும் உங்களுக்கு தேவையில்லாத எதிர்ப்புகளை, நீங்க எது சொன்னாலும் உங்களுடைய அறிவுபூர்வமான சிந்தனை எது சொன்னாலும் கூட இருக்கிறவன் எதிர்த்து பேசுவான். ஏன் அப்படின்னா புதன் ராசியில இருந்தால் கூட இருக்கிறவங்களை எதிர்க்கிறதுக்குன்னே செயல்பட செய்வார். உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அவங்களால உங்களுக்கு கூட இருக்கிறவங்களால பாதிப்பு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் மாத பிற்பகுதியில் 26ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு வர்றார்.
லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பது, அதுவும் சனியின் பார்வையில் இருப்பது விசேஷம். ஏன் அது என்ன சனியின் பார்வையில்? ஆக்சுவலாக உங்களுக்கு கெடுதல் பண்ணுறதே சுக்கிரன் தான். அந்த கெடுதல் பண்ணக்கூடிய சுக்கிரனை கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் சனி உங்களுக்கு கெடுதல் பண்றாரு. ஆக்சுவலாக சுக்கிரன் கெடுக்கிறத சனி கெடுக்கிறாரு, அதனால உங்களுக்கு நல்லது. ரெண்டு கெட்டவனும் சேர்ந்து உங்களுக்கு நல்லது பண்ண போறாங்க, அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இணக்கமாக செயல்படுவார்கள். உங்கள் பேச்சுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். இந்த மாதத்துல மாத பிற்பகுதியில சூரியன் 16ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசிக்குள்ள வராரு. இதன் மூலமாக புதாதித்ய யோகம் உங்களிடம் ஒரு தலைமை பண்பை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களிடம் ஒரு முகப்பொலிவை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்கு. அறிவுபூர்வமாக சிந்தனை செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இதுல பார்த்தீங்கன்னா குரு விரயஸ்தானத்தில் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. குரு உங்களுக்கு எப்பவுமே நல்லதுதான் பண்ணுவாரு. அதனால நீங்க கெடுதல், அவர் செலவு கொடுத்தாலும் கெடுதல் ஏற்படாது, நல்லதுதான் வரும். கடல் கடந்த பயணத்தில் இருந்த தடங்கல்கள் விலகும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், அதாவது சில விஷயங்கள்ல பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க தெரியுமா? இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இந்த வியாபாரத்தில் முதலீடு பண்ணணும், ஆஃபீஸில் இந்த டேபிளில் இந்த மாதிரி உக்காரணும், இந்த சேர் போட்டு உக்காரணும், இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரை. பெரிய ஆசைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தை இப்படி பெருசுபடுத்தணும், உங்களுடைய தொழிலில் இந்த ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்டை வாங்கி மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நடத்தக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் கடந்த காலத்தில் வாங்கின கடன் அல்லது ஏதாவது ஒரு லீகல் பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த மாத பிற்பகுதியில் ஜூலை 28க்கு மேலே அது சம்பந்தமாக தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடக ராசியில் பிறந்தவர்கள், குறிப்பா குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் இருக்காது. ஆனால் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பதட்டத்திற்கு காரணம் என்னன்னா செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லை, குடும்பம் சார்ந்த விஷயங்களும் பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள், இந்த கடகராசியில பிறந்தவங்க வேலை விஷயமா ஏதாவது முயற்சி எடுக்கலாம் அப்படின்னா தசமஸ்தானாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தி எதிரிகளை உருவாக்கும். ஏன்னா நீங்க பேசுறது தப்பா பேசுறீங்க, அதனால கொஞ்சம் கவனமா பேசணும். உங்க வார்த்தைகள் தப்பாக கூடிய வகையில் இருக்கிறதுனால உடன்பிறப்புகளோ அல்லது உங்களுடைய வியாபார கஸ்டமர்ஸோ உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். இது என்னடா அது எல்லாமே நெகட்டிவாகவே சொல்றாரு, எதுவுமே பாசிட்டிவ் இல்லை அப்படின்னா நிலம் சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நீங்க வந்து ஒரு நிலம் இருக்கு, அந்த நிலத்தை வந்து கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, பங்காளிகள் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா அதுல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று தடுமாற்றம் ஏற்பட்டதுன்னா அதுக்குண்டான மருத்துவ தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கு. ஸோ அதனால உங்க வாழ்க்கை துணை, உங்க ஹஸ்பண்டோ உங்க ஒய்ஃபோ உடம்பு முடியாம இருக்காங்கன்னா அவருக்கு மருத்துவ ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். இந்த ராசியில பிறந்த வயது முதிர்ந்தவர்கள், வயதானவர்கள், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், கடகராசியில பிறந்த சீனியர் சிட்டிசன்ஸ் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்க.
அதனால கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆனால் அதனால எந்த பாதிப்பும் ஏற்படாது. செலவுகள் ஏற்பட்டு சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகமும் ஏற்படும். அந்த சொந்த வீடு வாங்குறதுனால நீங்க நீண்ட நாளாக ஆசைப்பட்ட விஷயத்தை பண்ணி முடிக்கிறதுனால குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அதனால கொஞ்சம் அதிகாரமாக பேசுவீங்க. நீ என்ன பண்றது, நீ என்ன பண்ற, அடுத்தவங்களை அதிகாரப்படுத்துறதுனால சில தேவையற்ற விமர்சனங்கள் வரும். உடன்பிறப்புகளுடன் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கடக ராசியை பொறுத்த வரைக்கும், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு, அதுவும் குறிப்பாக பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், சேல்ஸில் இருக்கீங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, ஹெச்ஆர்ல இருக்கீங்கன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்பை வலுக்கச் செய்யும். கஸ்டமர்ஸ் கிட்ட பேசும்போதும் சரி, இல்லை உங்கள் ஸ்டாஃப் கிட்ட பேசும்போதும் சரி, அதிகாரமாக பேசுறதுனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கும் அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் உங்களுடைய வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கி கொள்வீர்கள். அதனால கவனமாக இருங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல எந்த விதமான பாதிப்பு இல்லாட்டினாலும் அனாவசியமான சில இடங்களுக்கு போவதை தவிர்ப்பது நல்லது. அதாவது ஐசோலேட்டட் ஏரியா, ஹில்லி ஏரியா போகிறத கொஞ்சம் இப்போதைக்கு தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி சுக்கிரன் இந்த மாத பிற்பகுதியில் 26ஆம் தேதிக்கு மேல விரயஸ்தானத்துக்கு வராரு. இந்த விரயஸ்தானத்துக்கு வந்து சுக்கிரன் குரு சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கடன் உதவி கிடைக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இருந்ததுன்னா அவங்க அதை சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்கள் அல்லது உங்களுக்கு ஈக்குவலண்டான வயது இருக்கிறவங்க கிட்ட தனிமையில சந்திக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா கெட்ட பேர் வரும். அதாவது நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, பால் குடித்தாலும் கல் மர இந்த பனை மரத்துக்கு கீழே நின்று குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பனை மரத்துக்கு கீழே இல்லை, பனைமரம் இருக்கிற ஏரியா பக்கமே நீங்கள் போகக்கூடாது. அனாவசியமாக கெட்ட பேர் வரும். அதனால உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்கு உங்களுக்கு அரசாங்க வகையில் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை வகையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வார்த்தைகளால் மாற்றங்கள் ஏற்படும் மாத பிற்பகுதியில். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக ஏமாற்றத்தை சந்தித்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர் திருமண விஷயத்துல இந்த மாதம் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு, உடனே திருமணம் நடக்காது, அது இன்னும் 6 மாதம் இருக்கு. ஆனால் திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வீடு மனை வாங்குவதற்கும் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கும் செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், கடகராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா ஹயக்ரீவ பெருமானை வணங்கி வாருங்கள். ஹயக்ரீவருக்கு ஹயக்ரீவ மந்திரத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்க. ஹயக்ரீவருக்கு உண்டான துளசி மாலை சாற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடைந்து தடைகளை விலக்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஆசானாக உங்களை வழிநடத்தும் ஆற்றலை அந்த ஹயக்ரீவ பெருமான் ஏற்படுத்தி கொண்டு உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். உங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிய வேண்டும் எனும் விருப்பம் உள்ள நேயர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களில் அப்பாயின்மெண்ட் மூலமாக சென்னையில் நான் இருக்க நேரில் வந்து அப்பாயின்மெண்ட் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் 72 அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்கள் பர்த் டீட்டெயில்ஸை கொடுத்து அதன் மூலமாகவும் பலன்களை, ஆடியோ பலன்களை கேட்டு தெளிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.